மதுரை மாவட்டம் சிம்மக்கல் லொகேஷன்ல தாங்க இந்த குட்டி காணாம போயிருக்கா. இவ காணாம போய் ஒரு வாரம் ஆச்சுங்க. அந்த டைம் அந்த ஏரியால மழை வந்துட்டு இருந்தனால அவ மழைக்கு தான் எங்கேயோ போயிருப்பா அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சிருக்காங்க. ஆனா இப்ப வரைக்கும் அந்த குட்டி வரலங்க. அவங்களும் நிறைய இடத்துல தேடிட்டாங்க. இவள எங்கேயாவது நீங்க சிம்மக்கல் சைடு அந்த மதுரை அந்த கொஞ்சம் அந்த சரௌண்டிங்ல பாத்தீங்கன்னா, நீங்க அந்த நம்பருக்கு தயவு செஞ்சு காண்டாக்ட் பண்ணுங்க. இவள பாத்தீங்கன்னா இமீடியட்டா கருவாச்சின்னு கூப்பிடுங்க. கருவாச்சின்னு கூப்பிட்டா அவ ரெஸ்பாண்ட் பண்ணுவா. பசி தாங்காது இந்த குழந்தைங்க. பாவம் சாப்பாடுக்காக ரொம்ப கஷ்டப்படுவா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவ வந்து இப்ப சாப்பிட்டாளா என்னன்னு அவங்களுக்கு எந்த ஸ்டேட்டஸும் தெரியல. அவங்க ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. இந்த பெண் குட்டியை தயவு செஞ்சு இந்த சிம்மக்கல் சைடு இருக்கிறவங்க எப்படியாச்சும் பார்த்து இவங்க கிட்ட கொடுத்துருங்க. இந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஷேட்ல நம்ம இண்டியன் பிரீட்ஸ் நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு கன்ஃபியூசனா இருக்கலாம். அவளோட அந்த லெஃப்ட் சைடு வாய்க்கிட்ட பாத்தீங்கன்னா ஒயிட் கலர்ல பிளாக் கலர் பெரிய டாட் மாதிரி இருக்குங்க. அது வந்து அவளுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலா தெரியுற மாதிரி அவங்க அனுப்பின வீடியோல தெரியுது. ஸோ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அதை நோட் பண்ணுங்க. கருவாச்சின்னு கூப்பிட்டு ரெஸ்பாண்ட் பண்ணனா தயவு செஞ்சு உடனே உங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் முடிஞ்ச அளவு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்க ரொம்ப இந்த குட்டியை தேடி வருத்தத்துல இருக்காங்க. எல்லாருக்கும் நன்றி.